ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபேன்னித்யம் அக்ஷய்யம் பரமம் சிவம். தமிழ் உலகம் போற்றும் அகத்திய முனிவரால் ராமபிரானுக்கு சூரியனை பற்றிய கவச்சமான ஸ்தோத்திரமான ஆதித்ய ஹிருதயம் உபதேசிக்கப்பட்டது. அதன் மூலம் ராமபிரான் தீயதை விலக்கி உலகத்திற்கு பாதுகாப்பையும் நன்மையும் அளித்தார். அதேபோன்று பசியை போக்கக்கூடிய, வளர்ச்சியை அளிக்கக்கூடிய, அனைவரும் திருப்தியாக உண்டு நிம்மதியாக வாழ்வதற்கான ஆதாரமான அக்ஷய பாத்திரத்தை தௌமியர் என்கிற முனிவர் உபதேசித்து தர்மபுத்திரர் யுதிஷ்டிரர் தவம் செய்து சூரியனுடைய அனுகிரகத்தினாலே காட்டிலே வசித்த நேரத்திலேயும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பசியை போக்கக்கூடிய வல்லமையை சூரிய பகவானுடைய அருளால் பெற்றார். ஆரோக்கியம், அதாவது நோயற்ற வாழ்வை அருளக்கூடிய பிரத்யட்ச தெய்வமாக விளங்குபவர் சூரிய பகவான். நவக்கிரகங்களிலே முக்கியமான பிரதானமான நடுநாயகமான தெய்வமாக விளங்கி அவை நல்ல நல்ல என்று தமிழிலே போற்றக்கூடிய நவக்கிரகங்களுடைய நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய பிரதான தெய்வமாக விளங்கி வருபவர் சூரிய பகவான். அந்த இறைவனுடைய அருளாலே அனைத்து தொழில்களும் சிறந்து நம்முடைய நாடும் நம்முடைய மக்களும் மேன்மேலும் சிறப்பை பெறுவதற்கு அந்த சூரிய பகவானை பிரார்த்திப்போம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.